இப்ப இது வந்து என்னன்னா இரண்டாம் கட்ட நிலையில அவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து இதுல வந்து ஒரு இஸ்லாமியர் இல்ல, இஸ்லாமியர் இருந்தாச்சுன்னா இந்த இதுவே ஒரு வேற மாதிரி போயிருந்திருக்கும். அதுவும் இல்லாம வந்து என்னன்னா, இவங்க உடனே வந்து காவல்துறை வந்து இவங்களோட வீடுகள்லாம் பார்க்கும்போது என்னன்னா, எல்லாருமே வந்து என்னன்னா படிச்ச பட்டதாரிகள், வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்க தான். அப்படின்னும் போது இது வந்து தீவிர தீவிரவாதத்தோட அது ஒப்பிட முடியாது. அது ஒப்பிடும் போதுதான் உங்களுக்கு வந்து வேற மாதிரி எல்லாம் போகும். அதாவது என்னன்னா, இந்த அரசாங்கங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தேன் மாதிரி வந்து நம்மளுக்கு வாயில ஊத்த மாட்டாங்க, காதுல ஊத்துவாங்க. அவங்க பேசுற பேச்சுக்கெல்லாம் அவ்வளவு இனிப்பா இருக்கும். அதுக்கு இந்த முட்டு கொடுக்குறவங்க எல்லாம் பேசுவாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஜீரணிக்கவே முடியாது, அப்படி பேசுவாங்க. கையாலாகாத தனத்தை தான் இது காமிக்குது.
இல்லை, போன ட்ரிப் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு புல்வாமா தாக்குதல் இது மாதிரி சில நிகழ்ச்சி நடந்தது. அதே மாதிரி பாராளுமன்றத்தில் ஒரு தாக்குதல் நடந்தது அப்படின்னா இவங்க வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு வர இருபத்தி நாலுக்கு ஒரு வேற மாதிரியா பிளான் பண்ணுறாங்களோ, இல்லை உள்ள இருக்கிற ராகுல் காந்திக்கு வந்து வேற தீவிர அச்சுறுத்தல் இருக்குதோ அப்படிங்கிற பார்வையில் இந்த திமுக.
அந்த இந்தியா கூட்டணியில ஒரு சலசலப்பை இந்த திமுக அரசு உருவாக்கிட்டு இருக்கு. எப்படி அப்படின்னா, நீங்க உங்களுக்கு தெரியும், இந்த சனாதனத்தை பத்தி எடுத்தாங்க. இப்ப எடுக்க வேண்டிய தேவை என்ன சொல்லுங்க? இப்ப சனாதனம் அந்த இந்தியா கூட்டணியிலே இந்த எல்லா கட்சியுமே வந்து சனாதனத்தை ஆதரிக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படின்னும் போது நீங்க எப்படி இதை சொல்லலாம்? அதே மாதிரி இப்பவும் அதே மாதிரிதான். இப்ப ஒரு சொன்ன உடனே பாரதிய ஜனதா அதை பிடிச்சிக்கிடுச்சு. பிடிச்சிக்கிட்டு இப்ப அந்த அஞ்சு மாநில தேர்தலில் வின் பண்ணிட்டாங்க. இதுதான் இது வந்து என்னன்னா, மறைமுகமா பாரதிய ஜனதா கட்சியை இந்த திமுக அரசாங்கம் வளர்த்து விடுது. இப்ப இந்த இந்த எலெக்ஷன் வருது இல்லையா, அந்த இருபத்தி நாலு தேர்தலில் இந்த இந்தியா கூட்டணி இருக்குமான்றது எங்களுக்கு சந்தேகமா தான் இருக்கு.
இன்சைட் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகேசன் வந்துள்ளார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்
சார். நேற்று பாராளுமன்றத்தில் நடந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, அது எப்படின்னா இது ஒரு பாதுகாப்பு குறைபாடு தான். பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்தது. அதை ஒட்டி அவங்க வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை மிக கவனமா கையாண்டிருக்காங்க. அப்படி கையாண்டும் இந்த ஒரு நாலு பேர் வந்து உள்ள வந்திருக்காங்க. அதுல இருவர் வந்து பாராளுமன்றத்துக்கு உள்ளேயே போயிருக்காங்கன்னும் போது என்ன சொல்றது, அவங்களோட அந்த பாதுகாப்பு குறைபாடு வந்து ரொம்ப இன்னும் கேள்விக்குறியா தான் உள்ளது. இப்ப இது என்னன்னா, இது எப்படி எதனால இது நடந்ததுன்றது நம்மளோட அந்த காரணத்தை ஆராயணும்.
இல்லை ஒரு ஒரு விஷயம் இல்லை ஒரு விஷயம் இல்லை ஒரு விஷயம் இந்த இந்த ரெண்டு இரண்டு மூன்று வருங்களா எந்த சம்பவம் நடந்தா நடக்காதனால அசால்ட்டாக விட்டாங்களா?
இல்ல, அப்படி கிடையாது. இல்ல, இப்போ ஒரு ஒரு சம்பவம் நடக்குது நடக்கல அதெல்லாம் வேற விஷயம். ஆனா அந்த பாதுகாப்புக்குன்னு ஒரு குழு அமைச்சிருக்காங்க இல்லையா? ஏன்னா அந்த பாராளுமன்றம்ங்கிறது வந்து என்ன, பல பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வர இடம், அதாவது இந்தியாவோட எல்லாருமே கூடுற இடம். அங்க வந்து ஒரு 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 நிகழ்வு நடக்கும்போது அது இந்தியா மட்டும் இல்ல, உலகமெங்கும் இது வந்து ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும். அப்படின்னும் போதுதான் இரண்டாயிரத்துக்கு ஒண்ணுக்கு அப்புறம் வந்து இந்த பாராளுமன்றத்தை இவங்க இந்த மூணு கட்ட பாதுகாப்புல வச்சிருக்காங்க. என்னன்னா, சாதாரணமா ஒரு ஆள் வந்து பாராளுமன்றத்துக்கு உள்ள போயிட முடியாது. அதுக்கு வந்து பல எது என்ன சொல்றது, ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும், பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கு. அதுவும் இல்லாம அங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினரா அவங்களுக்கு வந்து அனுமதி வழங்கணும். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு இருவருக்கு தான் அனுமதி வழங்க முடியும், அதுக்கு மேல அனுமதி வழங்க முடியாது. இப்ப இந்த இவங்களுக்கு பார்த்தோன்னா இவங்க இருவர் உள்ள போயிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாரதிய ஜனதாவோட பாராளுமன்ற உறுப்பினரே வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. அப்படின்னும் போது இப்ப இது வந்து என்னன்னா இரண்டாம் கட்ட நிலையில அவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து இதுல வந்து ஒரு இஸ்லாமியர் இல்ல, இஸ்லாமியர் இருந்தாச்சுன்னா இந்த இதுவே ஒரு வேற மாதிரி போயிருந்திருக்கும். பாகிஸ்தான் அளவுக்கு போய் அதுல பிரதமர் அவர்கள் வந்து அப்படியா என்ன கொல்ல வந்துட்டாங்க அதை வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வேற வேற மாதிரி எல்லாம் கதையெல்லாம் விட்டுருப்பாங்க. இப்ப அதெல்லாம் அங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. எல்லாமே வந்து என்னன்னா இப்ப எல்லாமே பட்டதாரிகள், அவங்களுக்கு வேலை இல்லை. பாரதிய ஜனதா உறுதி அளிச்ச மாதிரி வந்து இவங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கல. அந்த வெளியில இருந்த ஒரு மகளிர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, வேலை வாய்ப்பை பத்தி தான் வந்து அவங்க பேசியிருக்காங்க, சர்வாதிகாரம் ஒழிகன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்போ இதை இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது வந்து இந்த பாரதிய ஜனதா ஆட்சியோட இந்த கையாலாகாத தனத்தை தான் இது காமிக்குது.
இல்லை, போன ட்ரிப் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு புல்வாமா தாக்குதல் இது மாதிரி சில நிகழ்ச்சி நடந்தது. அதே மாதிரி பாராளுமன்றத்தில் ஒரு தாக்குதல் நடந்தது அப்படின்னா இவங்க வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு வர இருபத்தி நாலுக்கு ஒரு வேற மாதிரி பிளான் பண்ணுறாங்களோ, இல்லை உள்ள இருக்கிற ராகுல் காந்திக்கு வந்து வேற தீவிர அச்சுறுத்தல் இருக்குதோ அப்படிங்கிற பார்வையில் இந்த திமுக கொண்டு போகிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல இல்ல இது எப்படின்னா இப்ப வந்து அந்த மாதிரி இதை ஒப்பிட முடியாது. ஏன் அப்படின்னா இந்த பாதுகாப்பு இருக்கு இல்லையா, இந்த பாதுகாப்புக்குள்ள ஒருத்தர் வராருன்னா அந்த ஒரு அந்த இயந்திரம் இருக்கு இல்லைங்களா, அந்த உள்ள நுழையும் போதே அது உங்களை வந்து முழுக்க முழுக்க என்ன சொல்றது ஒரு ஸ்கேன் பண்ணி தான் உங்களை உள்ள அனுப்பும். அப்படின்னும் போது உள்ள வந்து நீங்க வந்து ஒரு மெட்டலோ எதுவுமே கொண்டு வர முடியாது. ஆனா இவங்க கொண்டு வந்தது பிளாஸ்டிக் என்ன சொல்றது கலர்படி தூர ஒரு இது.
மழுவுகள் ஏதோ குப்பையில்
இது வந்து என்னன்னா அந்த வட மாநிலத்துல சாதாரணமா ஒரு திருமணம் நடக்கும்போது இந்த கலர்படி தூவி விளையாடுறது இல்ல, இந்த மாதிரி ஒரு பாம் பாம்புன்ற சொல்றதை விட அது போட்டா வெடிச்சு ஒரு புகையா வரும், அதுதான்.
வீசுவாங்க. அவங்க போ போனது வந்து ஒரு விளையாட்டுத்தனமா போன மாதிரியா
ஆமா, இது ஒரு ஆமா விளையாட்டு தான். இது என்ன அப்படின்னா இந்த அரசாங்கத்துக்கு பாரதிய ஜனதாவுக்கு ஒரு விழிப்புணர்வு, விழிப்புணர்வுன்றதை விட இந்த மாதிரி மக்கள் நாங்க நிறைய பேர் இருக்கோம், வேலை இல்லாம எங்களுக்கு வந்து எதிர்காலன்றது என்னன்னு தெரியலன்றதான் ஒரு தெரியப்படுத்தியிருக்காங்க.
ஒரு பயத்தை உருக்க வராக்கும்.
அதுவும் இல்லாம வந்து என்னன்னா இவங்க உடனே வந்து காவல்துறை வந்து இவங்களோட வீடுகள்லாம் பார்க்கும்போது என்னன்னா எல்லாருமே வந்து என்னன்னா படிச்ச பட்டதாரிகள் வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்க தான். அப்படின்னும் போது இது வந்து தீவிர தீவிரவாதத்தோட அது ஒப்பிட முடியாது. அது ஒப்பிடும் போதுதான் உங்களுக்கு வந்து வேற மாதிரி எல்லாம் போகும். ஸோ அப்படின்னும் போது இது வந்து என்னன்னு சொல்றது, இது பாரதிய ஜனதா அரசாங்கம் தான் இதுக்கு முழுமையான விளக்கம் தரணும். மத்தவங்க சொல்றாங்க என்ன சொல்றது, இது வந்து தீவிரவாத தாக்கல் அப்படின்னா அப்படி அது ஒரு அறிகுறியே இல்லையே.
அப்ப அதிக ஒரு இஸ்லாமிய இளைஞர் யாருமே இல்ல. இஸ்லாமிய இருந்தாலும் அவங்கள வேற மாதிரி எல்லாம் கதையை கட்டி அங்க போய் இங்க போய் அங்க போய் என்ன மாதிரி எல்லாம் கொண்டு வராங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கு பல சான்று இருக்கு. அதனால இது வந்து தீவிரவாத தாக்கல் இல்லை. இப்ப முதல் கட்ட விசாரணை அப்படிதான் வந்திருக்கு. இப்ப இதை பாத்தீங்கன்னா ஒரு இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் டெல்லியோட காவல்துறை தான் விசாரிக்குது. இது வந்து என்ஐஏக்கு பண்ணல அப்படின்னு இதுல இருந்தே தெரியல இல்லைங்களா? தெரியுது இல்லைங்களா?
மொத்தத்தில் மொத்தத்தில் இரண்டு இரண்டு இளைஞர் வந்து இந்தியா வந்து ஒரு பரபரப்பு உருவாக்கியிருக்காங்க.
ஏன்னா சொல் ஆமா, அவரு விழிப்புணர்வு விழிப்புணர்வோட இந்த மாதிரி நாங்களும் இருக்கோம். இப்போ அரசாங்கத்துக்கு எப்படி நம்ம நம்ம எதிர்ப்பை எப்படி தெரிவிக்கிறது? ஒண்ணு போராட்டம் செய்யணும், போய் உட்காரணும். உட்கார்ந்தாலும் எப்படி இருந்தாலும் அது வந்து என்ன சொல்றது, இவங்க வந்து ஒரு நாலு பேர் தான் நினைக்கிறேன், நாலு பேரை ஏதோ ஒரு சங்கமோ ஏதோ ஒரு குழு வச்சிருக்காங்க. அதுல இவங்களோட அந்த ஆதங்கத்தை பேசியிருக்காங்க. பேசிக்கிட்டு நாலு பேர் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு கவன ஈர்ப்பு செய்யணும்னு சொல்லி தான் சார் பண்ணியிருக்காங்க. அதுதான் முதல் கட்டமா நம்ம பாக்குறோம். இது இன்னும் போக போக தான் இது வந்து எப்படின்றது அவனுக்கு தெரிய வரும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புயல் வெள்ள பாதிப்புக்கு ஆறாயிரம் ரூபா முதலமைச்சர் தரேன்னு சொல்லியிருந்தாரு.
ம்
அதுலேயும் பார்த்தா அதே மாதிரி அந்த சில கட்டுப்பாடுகள், அந்த ஆயிரம் ரூபாய்க்கு உள்ள கட்டுப்பாடுகள் மாதிரி இதுலேயும் அந்த மாதிரியா கேள்விப்பட்டேன்.
ஆமா, நான் நான் கடைசி நேர்காணல்ல உங்களுக்கே சொல்லியிருந்தேன்.
அது எப்படி?
அதாவது என்னன்னா, இந்த அரசாங்கங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தேன் மாதிரி வந்து நம்மளுக்கு வாயில ஊத்த மாட்டாங்க, காதுல ஊத்துவாங்க. அவங்க பேசுற பேச்சுக்கெல்லாம் அவ்வளவு இனிப்பா இருக்கும். அதுக்கு இந்த முட்டு கொடுக்குறவங்க எல்லாம் பேசுவாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஜீரணிக்கவே முடியாது, அப்படி பேசுவாங்க. ஆனா இப்ப நேத்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, என்னன்னா ஒரு சில சில வட்டத்துல கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த ஆறாயிரம் ரூபாய். அதுவும் அதுக்கே பலதரப்பட்ட கட்டுப்பாடு. என்ன, அவங்க வந்து வருமான வரி செலுத்தக்கூடாதான், கார் வச்சிருக்க கூடாது, என்னென்னவோ சொல்றாங்க, சரியா, வீடு வச்சிருக்க கூடாது, இப்படி எல்லாம் வந்து வருது. நான் ஏற்கனவே கடந்த இதுலயே நம்ம நேர்காணலையே நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரிதான் இப்போ வந்திருக்கு. இப்ப இதுவே வந்து என்னன்னா, இப்ப வந்து அப்போ வருமான வரி கட்டுனா அவங்களுக்கு வெள்ளம் வந்திருக்காதா?
ம்.
வருமான வரி கட்டுறவங்களுக்கு வந்து கார் இருந்தா கார் மூழ்கி இருக்காதா? ஏற்கனவே அவங்க வருமான வரி கட்டுறாங்க, இதையும் சேர்த்து அதையும் என்ன சொல்றது, இப்ப இதுக்கும் அவங்க செலவழிக்க வேண்டியது இருக்கும். அதான் இந்த அரசாங்கம் வந்து ஒரு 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 முழுமையான திட்டமிடல் அவங்களுக்கு தெரியல, தெரியலையா இல்ல அவங்களுக்கு ஆலோசனை வழங்குற குழு சரியில்லையான்றது என்ன சொல்றது நமக்கு தெரியல.
இப்போ இதெல்லாம் இதெல்லாம் இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா இந்த மழை வெள்ளத்தில் பாதிச்சாச்சு. இந்த மழை வெள்ளம் வந்தால் பாதிக்காத அளவுக்கு என்ன திட்டம் தீட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு செயல்பாடு இப்போ எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல அதுதான், இது ஆரம்பத்துல இருந்தே வந்து இந்த இந்த அரசாங்கம் வந்து எதுல திட்டமிட்டு இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மழை நீர் வடிகால் ஆகட்டும், ஏற்கனவே அனுபவம் இருக்கு, அதுக்கும் சரியா செய்யல, இதுக்கும் சரியா செய்யல. கேட்டா வந்து மெட்ரோ போறதுனால அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை உருட்டி விடுறாங்க. என்ன, அதுக்கப்புறம் வெள்ள நீர் உள்ள வரலன்றாங்க. அப்ப இவ்வளவு நாள் அந்த அறுபது ஆண்டு ஆட்சி காலத்துல இதை சொல்றதுக்கா நீங்க வேணும்? இதுக்கு நீங்க சும்மாவே இருந்திருக்கலாமே.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வேலை நடக்கிறப்ப சொன்னாங்க, எவ்வளோ பெரிய மழை பெய்ந்தாலும் இரண்டு மணி நேரத்தில் உருண்டு ஓடிடு அப்படின்னு சொல்லி மேயர் சொன்னாங்க.
அதுதான்
அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொன்னாங்க. ஆனா இப்ப என்னங்கிறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் வந்து முன்னாள் முதலமைச்சர் நீர்நிலைகளை வந்து நிறைய பேர் தாரை வார்த்தாரு, பெரிய பெரிய காலேஜுக்கெல்லாம் தாரை வார்த்தாரு, அதனாலதான் இப்படி வருது அப்படின்னு இப்ப சொல்றாங்க.
ஆமா.
ஏ ஃபர்ஸ்ட் தெரியாது அது.
அதுதான் இது நகைப்புக்குரியதா உள்ளது. எப்படின்னா, இப்போ அந்த ஆட்சி சரியில்லைன்னா தான் உங்களை உட்கார வச்சிருக்கு. இதேதான் இந்த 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 கையாலாகாத அரசுகள் இதுதான் சொல்லும். பாரதிய ஜனதா பத்தி ஏதாவது கேள்வி கேட்டோம்னா அவர் நேரு சரியில்லைம்பாங்க. அதே மாதிரி இந்த அரசு இது எப்படின்னா, உனக்கு மத்த போன ஆட்சி சரியில்லைன்னா தான் உன்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்ப நீ போய் அதை பேசலன்னா அப்புறம் எதுக்கு அதை சொல்லுங்க. அதாவது என்னன்னா, நம்ம வந்து ஒரு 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 அரசாங்கத்தை நம்ம கையில இருக்கும்போது பழைய நிகழ்வுகளை முன்னெடுத்து இதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத வந்து ஒரு திட்டமிட்டு செய்ய வேண்டும். அதுக்குன்னு ஒரு குழுவை போட்டு பண்ணணும். பணத்தை வந்து முறைப்படி செலவழிக்கணும். இப்ப பாருங்களேன், இப்ப இந்த நாலாயிரம் கோடியை வந்து திட்டமிட்டு செஞ்சிருக்கோன்றாங்க. மா சுப்பிரமணியம் சொல்ல இருபத்தி இருபது சென்டிமீட்டருக்கு மேல வந்தாலும் ஆஹ் வந்து நாங்க வண்டி எல்லாம் போயிருவோம் நாங்க.
பிரச்சனை வராது.
ஆனா இப்ப பேஞ்சது முப்பதுக்கு மேல. இப்ப என்ன சொல்றாங்கன்னா இருபது வந்தாதான் சொன்னோம், முப்பதுக்கு மேல என்ன இருக்கணும் அது எங்களுக்கு தெரியாது இல்ல அப்படின்றாங்க. அப்ப நம்ம மழையத்தான் குறை சொல்லணும், அரசாங்கத்தை குறை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி இவங்க வந்து உருட்டுவாங்க. உருட்டுவாங்கன்னும் போது இப்ப வந்து இதுக்கு வந்து நாலாயிரம் கோடி எங்கெங்க செஞ்சாங்க, அதுக்கு வெள்ளை அறிக்கை என்ன, எந்த இவர்கிட்ட கான்ட்ராக்டரை கொடுத்தாங்க, அவர் எங்க இருந்து எங்க போட்டாரு அப்படின்னு செய்ய வரும்போதுதான் நமக்கு முழுமையான தகவல் தெரியும். இவங்க பேசுற இந்த வாய் வார்த்தையை வச்சுட்டு நம்ம எதுவுமே முடிவு பண்ண முடியாது. நீங்களே பாருங்க, மா சுப்பிரமணியம் ஒண்ணு சொல்றாரு, கே என் நேரு ஒண்ணு சொல்றாரு, மேயர் அம்மா ஒண்ணு சொல்றாங்க, முதல்வர் ஒண்ணு சொல்றாரு, ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் ஒண்ணு சொல்றாரு. யார் சொல்றதுதான் நம்பன்னு சொல்லுங்க. இதுல ரெண்டு பேர் இந்த பேச்சாளர் இருக்காங்க இல்லையா, ஆஹ் பிரசன்னா ஒருத்தர் சொல்றாரு மூவாயிரம் கிலோமீட்டர் இருக்கிறாரு, ஒருத்தர் எட்டாயிரம் கிலோமீட்டர் இருக்கிறாரு. யார் சொல்றதா நம்ப சொல்லுங்க. வந்த வரவங்க போறவங்க எல்லாம் ஏதாவது ஒரு இதை சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை சொல்லிட்டு நம்ம அதை எதிர்பார்த்து இருக்கும் போது இந்த மாதிரி ஒண்ணு மாட்டிக்கிறாங்க.
இந்த சூழ்நிலை அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மழை வெள்ள பாதிப்பு, அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த போன ச ஐந்து மாநில சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா ஜெயிச்சது, இதையெல்லாம் வைத்து பார்த்தால் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா கூட்டணி, அதாவது திமுக கூட்டணியில் உள்ள இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலில் உடைய அவங்க இது எப்படி இருக்கும்?
ம் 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 இல்ல, இப்ப இந்தியா கூட்டணியே வந்து உங்களுக்கு கூட்டணி இருக்குதா இல்லையான்றது இப்பவே நமக்கு சந்தேகமா இருக்கு. எப்படி அப்படின்னா, இந்தியா கூட்டணி வந்து இவங்க பேச்சுவார்த்தை நடத்தும் போதே வந்து என்ன சொல்றது, இப்போ ஒரு இது சொல்றேன் கேளுங்க. அந்த இந்தியா கூட்டணியில ஒரு சலசலப்பை இந்த திமுக அரசு உருவாக்கிட்டு இருக்கு. எப்படி அப்படின்னா, நீங்க உங்களுக்கு தெரியும், இந்த சனாதனத்தை பத்தி எடுத்தாங்க. இப்ப எடுக்க வேண்டிய தேவை என்ன சொல்லுங்க? இப்ப சனாதனம் அந்த இந்தியா கூட்டணியிலே இந்த எல்லா கட்சியுமே வந்து சனாதனத்தை ஆதரிக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படின்னும் போது நீங்க எப்படி இதை சொல்லலாம்? இப்ப போன தடவை இதே மாதிரிதான் ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அமைச்சு ஒரு எல்லாம் நெருங்கி உள்ள வரும்போது என்ன என்ன பண்ணாரு முதல்வர் ஸ்டாலின், என்ன என்ன பண்ணாரு, ஆஹ் இவரை இந்த நம்ம ராகுல் காந்தியை வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிச்சிட்டாரு. அதுலயே அந்த கூட்டணி ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. அதே மாதிரி இப்பவும் அதே மாதிரிதான். இப்ப இவர் சொன்ன உடனே பாரதிய ஜனதா அதை புடிச்சுக்கிடுச்சு. புடிச்சுக்கிட்டு இப்ப அந்த அஞ்சு மாநில தேர்தலில் வின் பண்ணிட்டாங்க. இதுதான் இது வந்து என்னன்னா மறைமுகமா பாரதிய ஜனதா கட்சியை இந்த திமுக அரசாங்கம் வளர்த்து விடுது. இப்ப இந்த இந்த எலெக்ஷன் வருது இல்லையா, அந்த இருபத்தி நாலு தேர்தலில் இந்த இந்தியா கூட்டணி இருக்குமான்றது எங்களுக்கு சந்தேகமா தான் இருக்கு. அப்படியே இருந்தாலும் இங்க தமிழ்நாட்டுல இவங்க வந்து வாக்கு வாங்குறதுக்கு, ஏன்னா இது ஒரு எடுத்துக்காட்டு இல்லையா, இந்த மழை நீர்ன்றது ஒரு எடுத்துக்காட்டு. மக்கள் மிகுந்த கோபத்துல இருக்காங்க. ஸோ இருந்தாலும் இவங்க வந்து என்ன சொல்றது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான்.
ஓகே, உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம்.